இன்று தேவர் சமுதாய மணமக்களை அறிமுகப்படுத்துகிறோம். அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு
ஏன்னா நாங்கள் ஒரு கடைக்கு போகிறோம்.
உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல வாழ்க்கை துணையினை ஏற்படுத்துவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பினை பயன்படுத்தி பயன்பெறுமாறு உங்களை
ஆமாம், இன்னைக்கு சேர்ந்து அடு அடுத்து ராஜபாளையம், மதுரையிலேருந்து கூட
வேண்டுகிறேன். ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் கடந்த இருபத்தஞ்சி வருடங்களுக்கு மேலாக பல
ஆ, சொல்லுங்க சார்.
திருமணங்களை நடத்தி வெற்றி கொண்டுள்ளது என்பதனை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இல்லை சார், ஆனால்
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தில் பதிவு செய்த பின்பு வேறு எங்கேயும் நீங்கள் பதிவு செய்ய வேண்டியதில்லை.
இருக்கோம். என்ன சார்?
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் தற்பொழுது Sankarankovil
ஆட்டோவில் வரீங்களா சார் ஞாயிற்றுக்கிழம?
N G O colony Rajapalayam main ரோட்டில் அமைந்துள்ளது என்பதை தெரியப்படுத்துகிறோம்.
ஆமாம் சார்,
எங்களுடைய கிளைகள் வேறு எங்கும் இல்லை.
அனுப்பி விடுதேன்.
விரைவில் தமிழகம் முழுவதும் ஒரு தாலுகாவிற்கு ஒரு அலுவலகம் என திறக்கப்பட உள்ளது என்பதை இதன் மூலியமாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
ஆ,
தமிழகம் முழுவதும் நானூறு டு ஐநூறு திருமண தகவல் நிலையங்கள் தொடங்க உள்ளோம் என்பதை இதன் மூலியமாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இப்பொழுது இரண்டு லட்சத்துக்கு மேல் மணமக்கள் இருக்கிறார்கள் அனைத்து சமுதாயத்திற்குமே. இந்த அமாவாசை தேதியில் நம்ம மணமக்கள் அறிமுக விழாவை வந்து தொடங்கியுள்ளோம். இதற்கு முன்பு முன்பு பல சுயவரம் நடத்தியிருக்கிறோம். அதில் வந்து ஒரு சிலவர்கள் வந்து இருக்க இடம் இல்லை என்று கூறுகிறார்கள். இருந்தாலும் நம்ம வந்து அதற்காக பணம் கம்மியாக தான் வாங்குகிறோம். அதனால தான் நம்ம இந்த இடத்துலையே நம்ம வச்சுருக்கிறோம். அடுத்தபடியாக எத்தனை பேர் வருவார்கள் என்று சரியாக கணிக்க முடியவில்லை. நம்ம ஒரு நூறு பேருக்கு தகவல் கொடுத்துருக்கோம் அப்படின்னா சிலப்ப ஐம்பது பேரும் வருகிறார்கள், சிலப்ப இரநூறு பேரும் வந்திருக்கிறார்கள். அதனால் கணிக்க முடியவில்லை என்பதை தெரியப்படுத்துகிறேன். நன்றி.